Welcome to Jasmine Grace Media.
வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு விரிவான அலசலுக்குள்ள போக போறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது இயேசுவின் உண்மை கதைங்கிற ஒரு காணொளி. இந்த காணொளி இயேசுவோட பிறப்பு, வாழ்க்கை, போதனைகள், மரணம், உயிர்த்தெழுதல், அப்புறம் அவர் திரும்ப வருவாருங்கிறது வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட கிறிஸ்தவ பார்வையை நமக்கு காட்டுது.
ஆமா.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த காணொளியில என்ன முக்கியமா சொல்றாங்க, அதோட மையக்கருத்து என்னன்னு உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் தெளிவா சுருக்கமா சொல்றதுதான். சரி, நேரடியா உள்ள போலாமா?
கண்டிப்பா. சரி, இந்த காணொளி எங்க தொடங்குதுன்னா, இந்த உலகம் படைக்கப்படுறதுக்கு முன்னாடியே, அதுக்கு முன்னாடியே இயேசு தேவனோட இருந்தாரு, அவரே தேவனா இருந்தாருன்னு ஒரு அடிப்படையான விஷயத்துல இருந்து தொடங்குது.
ஓ, படைப்புக்கு முன்னாடியேவா?
ஆமா, அதாவது அவரோட இருப்பு ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முந்தியதுன்னு சொல்லுது.
சரி.
அப்புறம் முத மனுஷங்க ஆதாம் ஏவாள், அவங்க தேவனோட பேச்ச கேட்காம போனதால பாவம் உலகத்துக்குள்ள வந்துடுச்சு. அதனால மனுஷன் தேவன் கிட்ட இருந்து பிரிஞ்சிட்டான் அப்படின்னு இது விவரிக்குது. இதுதான் மனுஷங்களுக்கான அடிப்படை பிரச்சனைன்னு சொல்றாங்க. தேவனுக்கும் மனுஷனுக்கும் இடையில ஒரு பிரிவு.
சரி, பிரிவு ஏற்பட்டுடுச்சு. இதுக்கு தீர்வு?
ஆமா, அதுக்கும் சொல்றாங்க. அதே நேரத்துல தேவன் ஒரு வாக்குறுதி கொடுத்ததா இந்த காணொலி சொல்லுது.
என்ன வாக்குறுதி?
ஒரு மீட்பர் வருவாரு, அவர் சாத்தானோட அதிகாரத்தை முறியடிப்பார், அதாவது அவனோட தலையை நசுக்குவார்னு. அந்த மீட்பர் தான் இயேசு அப்படின்னு இது அடையாளம் காட்டுது.
ஓ,
இந்த வாக்குறுதி அப்புறமா ஆபிரகாம்னு ஒருத்தருக்கு கொடுத்த வாக்குறுதியோட சேர்க்கப்படுது.
ஆபிரகாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, ஆபிரகாமோட சந்ததி மூலமா உலகத்துல இருக்கிற எல்லா மக்களும் ஆசீர்வதிக்கப்படுவாங்கன்னும் அந்த சந்ததியே இயேசுதானும் சொல்லி இது ரொம்ப ரொம்ப காலமா பிளான் பண்ணப்பட்ட ஒரு தெய்வீக திட்டம்னு இந்த காணொளி வாதிடுது.
அப்போ இந்த காணொளிப்படி இயேசுவோட வருகைங்கிறது திடீர்னு நடந்த ஒண்ணு இல்ல, முன்னாடியே திட்டமிட்டு தீர்க்கதரிசிகள் மூலமா அறிவிக்கப்பட்டது, அப்படிதானே?
கரெக்ட், மிகச் சரியா சொன்னீங்க. ஏசாயா மாதிரி தீர்க்கதரிசிகள் மூலமா இது முன்னறிய சொல்லப்பட்டிருக்குன்னு இது ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு?
ஒரு கன்னிகை கர்ப்பமாகி ஒரு மகனை பெறுவாங்க, அவருக்கு அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், இந்த மாதிரி பெயர்கள் இருக்கும்னு முன்னறிவிக்கப்பட்டதா சொல்றாங்க.
ஓ,
இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்கன்னா, இயேசுவோட பிறப்பு ஒரு சாதாரண நிகழ்வு இல்ல, அதுல தெய்வீக தலையீடு இருக்குன்னு காட்டுறதுக்கு.
சரி.
பரிசுத்த ஆவியால அவங்க கர்ப்பமாகி இயேசுவ பெத்துப்பாங்கன்னு சொன்னதும், அப்புறம் பெத்லஹேம்ல இயேசு பிறந்ததும் விவரிக்கப்படுது. மெய்ப்பர்களுக்கு தேவதூதன் இந்த நல்ல செய்திய சொன்னதும் சொல்றாங்க.
இதெல்லாம் அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுச்சுன்னு காட்டவா?
ஆமா, முன்னாடியே சொன்ன மாதிரியே எல்லாம் நடந்துச்சுன்னு உறுதிப்படுத்துறதுக்காக இதெல்லாம் முன்வைக்கிறாங்க.
சரி, இயேசு பிறந்தாச்சு. அவரோட வாழ்க்கை, ஊழியம், அதை பத்தி என்ன சொல்றாங்க?
அவரோட பணிக்காலம் கிட்டத்தட்ட ஒரு 30 வயசுல இயேசு யோவான் அப்படிங்கிறவர்கிட்ட யோர்தான் நதியில ஞானஸ்நானம் எடுக்கிறாரு.
அது ஞானஸ்நானம்னா?
அது ஒரு அர்ப்பணிப்பு மாதிரி ஒரு அடையாளம்.
அப்போ தேவனோட ஆவி அவர் மேல இறங்குனதாவும், இவர் என் அன்பு மகன், இவரில் நான் பிரியமா இருக்கேன்னு வானத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்டதாவும் இந்த காணொளி சொல்லுது.
ஓ, இது ஒரு தெய்வீக அங்கீகாரம் மாதிரி.
ஆமா, அவரோட பொதுவான ஊழியத்துக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம்னு இது காட்டுது.
சரி, அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் அவரோட ஊழிய காலம் முழுக்க அற்புதங்களா இருந்ததா சொல்றாங்க. ரொம்ப அதிகாரத்தோட, ஞானத்தோட தேவனை பத்தி பேசினாரு, நோயாளிகளை குணமாக்குனாரு, கொஞ்சம் சாப்பாடை வச்சு ஆயிரக்கணக்கான பேருக்கு பசியாத்துனாரு. அப்புறம் தீய ஆவிகள் பிடிச்சவங்கள விடுவிச்சாரு, இறந்தவங்கள கூட உயிரோடு எழுப்புனாருன்னு நிறைய நிறைய சம்பவங்களை சொல்றாங்க.
இவ்ளோ அற்புதங்கள் எதுக்காக செஞ்சாருன்னு சொல்றாங்க? அவரோட சக்தியை காட்டவா?
இல்ல இல்ல, அங்கதான் ஒரு முக்கியமான விஷயம். இந்த காணொளி என்ன சொல்லுதுன்னா, இயேசு செஞ்ச இந்த அற்புதங்கள் எல்லாமே அன்பினால செஞ்சது.
அன்பு.
ஆமா, எதுக்குன்னா மக்களை அவங்கள படைச்ச தேவன் கிட்ட, அதாவது தன்னோட பிதா கிட்ட திரும்ப கொண்டு சேர்க்கணுங்கிறதுக்காக தான்.
ஓ, சரி சரி.
அப்போ இந்த அற்புதங்கள் வந்து அவர் சொன்ன செய்தியை உறுதிப்படுத்தவும் அவர் யாருங்கிறத காட்டவும் உதவிச்சு. சும்மா ஒரு மேஜிக் மாதிரி இல்லாம அவரோட தெய்வீக அடையாளத்தையும் இரக்கத்தையும் காட்டுற செயல்களா இது சொல்லுது.
சரி, இவ்ளோ நல்லது செஞ்சிருக்காரு, அற்புதங்கள் செஞ்சிருக்காரு. ஆனா ஏன் அவர் நிராகரிக்கப்பட்டார்? சொந்த மக்களாலேவா? அந்த முரண்பாட்டை காணொளி எப்படி விளக்குது?
ஆமா, அது ஒரு முக்கியமான கேள்விதான். இந்த காணொளி வந்து இயேசுவ அவரோட சொந்த ஜனங்களை வெறுத்தாங்க, அவரை கைது செஞ்சாங்க, ரொம்ப கேவலமா நடத்துனாங்க.
கேவலமா நடத்துனாங்களா?
ஆமா, துப்புனாங்க, அடிச்சாங்க, தலையில முள்முடி வச்சு கிண்டல் செஞ்சாங்கன்னு விவரிக்குது. இதெல்லாம் கூட முன்னாடியே தீர்க்க தரிசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்குன்னு குறிப்பிடுது. அப்போ இருந்த ரோமா ஆளுநர் பொந்தியு பிலாத்தோன்னு பேரு. அவர் வந்து இயேசு மேல தப்பில்லைன்னு சொல்லியும் அங்க கூடியிருந்த ஜனங்க தான் அவரை சிலுவையில அறையணும்னு கத்துனாங்களாம்.
ஜனங்களேவா? ஏன்?
அது வந்து மனுஷங்களோட தப்பான புரிதல், பொறாம, அப்புறம் ஒரு கூட்டத்தோட அழுத்தம், இதுக்கெல்லாம் பணிஞ்சு போனதால இப்படி நடந்துச்சுன்னு காட்டுது.
சிலுவை மரணங்கிறதே ரொம்ப கொடூரமானது இல்லையா? அதை எப்படி சொல்றாங்க? அதுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கறாங்க?
ஆமா, கோல்கோதான் ஒரு மலைக்கு அவரே சிலுவைய சுமந்துட்டு போனது, கையிலயும் கால்லயும் ஆணிகளால அடிச்சு ரெண்டு திருடங்களுக்கு நடுவுல அவரை தொங்க விட்டது, இந்த காட்சிகள்லாம் விவரிக்கப்படுது. ஆனா இத வெறும் சித்திரவதையா மட்டும் காட்டல, அதோட நோக்கத்தை சொல்றாங்க.
என்ன நோக்கம்?
முக்கியமா சிலுவையில அவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது கூட அவரை துன்புறுத்தினவங்கள மன்னிக்க சொல்லி அவரோட பிதா கிட்ட வேண்டிக்கிட்டாருன்னு சொல்றாங்க. இது அவரோட அந்த மன்னிக்கிற குணம் இருக்கே, அது எவ்ளோ பெருசுன்னு காட்டுறதா சொல்றாங்க.
அசாதாரணமா இருக்கு. அவர் சிலுவையில முடிந்ததுன்னு சொன்னதா சொல்லிங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் சொல்றாங்க?
இந்த காணொளிப்படி முடிந்ததுன்னா மனுஷங்களோட பாவங்களுக்கான பரிகாரத்தை செய்ய வந்தாரே, அந்த நோக்கம் நிறைவேறிடுச்சுன்னு அர்த்தமா.
ஓ,
அவர் சிந்தின ரத்தம் பாவத்துக்கான விலையா கொடுக்கப்பட்ட ஒரு பலின்னு விளக்குறாங்க.
சரி.
அவர் இறந்தப்போ சில இயற்கையான சம்பவங்கள் நடந்துச்சாம். பட்ட பகல்ல ஒரே இருட்டு, பூமி அதிர்ச்சி, எருசலேம் கோயில்ல இருந்த பெரிய திரை ரெண்டா கிழிஞ்சது. இதெல்லாம் அந்த மரணத்தோட தெய்வீக முக்கியத்துவத்தை உறுதிப்படுத்துற அடையாளங்களா காட்டுறாங்க.
கோயில் திரை கிழிஞ்சதுக்கு என்ன அர்த்தம்?
அது முன்னெல்லாம் சில பேர் மட்டும்தான் தேவன்கிட்ட போக முடியும்னு இருந்துச்சு. ஆனா இப்போ திரை கிழிஞ்சதால மனுஷன் நேரடியா தேவனை அணுகிறதுக்கு வழி திறக்கப்பட்டுடுச்சுங்கிறதோட அடையாளமா சொல்றாங்க. சரி, இயேசு இறந்துட்டாரு. அப்புறம் அவரோட உடலை ஒரு கல்லறையில வச்சு ஒரு பெரிய கல்லால மூடி ரோம ராணுவ வீரர்கள் காவல் காத்திருக்காங்க. இதுதான் கதையோட முடிவுன்னு நினைச்சிருக்கலாம். ஆனா இந்த காணொளியோட முக்கியமான விஷயமே இதுக்கப்புறம் தான் வருது. உயிர்த்தெழுதல்.
உயிர்த்தெழுதல். ஆமா.
மூணாவது நாள்ல ஒரு தேவதூதன் வந்து கல்லறையோட வாசல்ல இருந்த கல்ல புரட்டி போட்டதாவும் இயேசு மரிச்சவங்கள்ல இருந்து உயிரோட எழுந்ததாவும் இந்த காணொளி ரொம்ப உறுதியா சொல்லுது.
சும்மா ஆவியா இல்லாம உடம்போடவா?
ஆமா, வெறும் ஆவிக்குரிய உயிர்த்தெழுதல் இல்ல, சரீரத்தோட அவர் திரும்ப உயிர் பெற்றாருங்கிறது தான் இவங்களோட வாதம். இதுதான் இயேசுவோட தெய்வீகத்துக்கும் பாவத்தையும் மரணத்தையும் அவர் ஜெயிச்சாருங்கிறதுக்குமான அசைக்க முடியாத ஆதாரம்னு இந்த காணொளி சொல்லுது.
அப்போ இந்த உயிர்த்தெழுதல் தான் இந்த காணொளியோட மைய நம்பிக்கைன்னு சொல்லலாமா? இது வெறும் ஒரு பழைய சம்பவங்கிறத தாண்டி இத நம்புறவங்களுக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்றாங்க.
சரியா கேட்டீங்க. இது சும்மா ஒரு வரலாற்று செய்தி இல்ல. இதுதான் விசுவாசிகளோட நித்திய ஜீவனுக்கான நம்பிக்கையோட அஸ்திவாரம்னே சொல்றாங்க. உயிரோட எழுந்த பின்னாடி இயேசு சுமார் 40 நாள் அவரோட சீஷர்களுக்கும் மத்தவங்களுக்கும் தரிசனமானாராம். அப்போ அவங்களுக்கு பரலோக ராஜ்யத்தை பத்தி சொல்லிக் கொடுத்ததா சொல்றாங்க.
40 நாளா?
ஆமா, அந்த சமயத்துல தான் அவர் அவரோட சீஷர்களுக்கு ஒரு முக்கியமான கட்டளையை கொடுக்கறாரு.
என்ன கட்டளை?
பயப்படாதீங்க, நீங்க பார்த்ததையும் கேட்டதையும் உலகம் முழுக்க போய் எல்லாருக்கும் சொல்லுங்கன்னு அவரை நம்புறவங்க ரட்சிக்கப்படுவாங்க, தேவனுடைய பிள்ளைகளா ஆவாங்கன்னு ஒரு வாக்குறுதியும் கொடுக்கறாரு. இது யூதர்களுக்கு மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமான அழைப்புன்னு இந்த காணொளி காட்டுது.
சரி.
அதுக்கப்புறம் அவரோட சீஷர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். இதுக்கு பேரு பரமேறுதல்.
அசென்ஷன்.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி இது அவரோட பூமிக்குரிய ஊழியம் முடிஞ்சு அவர் திரும்பவும் தன்னோட தெய்வீக மகிமைக்கு போயிட்டாருங்கிறத குறிக்குதுன்னு இந்த காணொளி விளக்குது.
சரி, இத்தனை நிகழ்வுகளை வரிசையா பார்த்தோம். படைப்பு, வாக்குறுதி, பிறப்பு, ஊழியம், மரணம், உயிர்த்தெழுதல், பரமேறுதல். இதெல்லாத்தையும் சேர்த்து இந்த காணொளியோட ஒட்டுமொத்த மைய செய்தி என்ன? ரட்சிப்பு, நித்திய ஜீவன் பத்தி எப்படி சொல்றாங்க? யோவான் 3:16 பத்தி சொன்னீங்களே.
ஆமாமா, யோவான் 3:16 வசனம்.
தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இதுதான் இந்த காணொளியோட மைய செய்தியோட சுருக்கம்னே சொல்லலாம். தேவனோட அடிப்படை நோக்கமே அன்புதான், தண்டிக்கிறது இல்ல. இயேசுவ அனுப்புனதே உலகத்தை மீட்கிறதுக்கு தான் இதுல வாதிடுறாங்க.
சரி.
அது மட்டும் இல்ல, இயேசு மட்டும்தான் தேவனிடம் போறதுக்கான ஒரே வழின்னு இது ரொம்ப தெளிவா சொல்லுது.
ஒரே வழியா?
ஆமா. வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே, என்னால இல்லாம ஒருத்தரும் பிதா கிட்ட வர முடியாதுன்னு இயேசு சொன்னதே மேற்கோள் காட்டுறாங்க. இது சிலருக்கு வேற வழிகளை நிராகரிக்கிற மாதிரி தெரியலாம். ஆனா இந்த காணொளியோட பார்வையில இதுதான் மையமான உண்மை.
பாவத்தோட சம்பளம் மரணம், ஆனா தேவனுடைய கிருபையின் ஈவு நித்திய ஜீவன்னு சொன்னீங்களே, அது என்ன கிருபையின் ஈவு? Gift of grace.
நல்ல கேள்வி. கிருபையின் ஈவுனா நமக்கு தகுதியே இல்லாத ஒண்ணு பரிசா கிடைக்கிறது. இந்த காணொளி என்ன சொல்லுதுன்னா, எல்லா மனுஷங்களும் பாவம் செஞ்சதால யாரும் தங்களோட சொந்த செயல்களால தேவனுக்கு முன்னாடி சரியானவங்களா மாற முடியாது.
ஓ.
அதனால ரட்சிப்புங்கிறது நாம புண்ணியம் செஞ்சு சம்பாதிக்கிற விஷயம் இல்ல. அது தேவனோட அன்பால இயேசு மேல நம்ம வைக்கிற நம்பிக்கையின் மூலமா நமக்கு இலவசமா கிடைக்கிற பரிசு, ஒரு ஈவு.
அப்போ அதுக்கு நாம என்ன செய்யணும்?
அதான் அதனோட பாலோய உணர்ந்து அதிலிருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறவங்க இயேசு கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாங்க. எவ்ளோ பெரிய பாவமா இருந்தாலும் இயேசு மன்னிப்பாருன்னும், யாரும் கெட்டு போகாம எல்லாரும் மனம் திரும்பணுங்கிறது தான் தேவனோட விருப்பம்னு இந்த காணொளி வலியுறுத்துது. மனம் திரும்புதல்னா பாவ வழியை விட்டுட்டு தேவனை நோக்கி திரும்புறது.
சரி, எப்படி ரட்சிப்பு பெறுறது?
ரொம்ப சிம்பிள்னு சொல்றாங்க. முழு மனசோட இயேசுவை நம்பி அவரை ஆண்டவர்னு ஏத்துக்கிறது, அவ்வளவுதான்.
சரி, கடந்த காலம் நிகழ்காலம் பத்தி பேசிட்டோம். எதிர்காலம் பத்தி இந்த காணொலி ஏதாவது சொல்லுதா? இயேசுவோட இரண்டாம் வருகை, அத பத்தி?
கண்டிப்பா. இந்த காணொளி பழசோட நிக்கல, இயேசு திரும்பவும் பூமிக்கு வருவார்னு ரொம்ப உறுதியா சொல்லுது.
திரும்ப வருவாரா?
ஆமா, ஆனா இந்த தடவை முதல்ல வந்த மாதிரி ஒரு குழந்தையா இல்லாம பயங்கர வல்லமையோட, மகிமையோட, தேவ தூதர்களோட எல்லாருக்கும் தெரியற மாதிரி வருவார்னு விவரிக்குது.
ஓ, எதுக்காக வராரு? அந்த வருகையோட நோக்கம்?
நோக்கம் நியாய தீர்ப்பு. அவர் இந்த உலகத்தை நியாயம் தீர்ப்பார்னு காணொளி சொல்லுது.
நியாய தீர்ப்பா? அப்ப என்ன நடக்கும்?
அதோட முடிவு ரெண்டு விதமா இருக்கும்னு சொல்றாங்க. இயேசுவை ஏத்துக்கிட்டு அவரை பின்பற்றினவங்க அவரோட கூட பரலோகத்துல என்றென்றைக்கும் வாழ்வாங்க. அங்க துக்கம், கண்ணீர், வேதனை எதுவுமே இருக்காது. ஆனா அவரை புறக்கணிச்சவங்க நித்திய ஆக்கினைக்கு உள்ளாவாங்கன்னு எச்சரிக்குது.
நித்திய ஆக்கினைனா?
அது தேவன் கிட்டந்து நிரந்தரமா பிரிக்கப்பட்ட ஒரு நிலைமையை குறிக்குதுன்னு கருதப்படுது. இந்த இடத்துல இயேசு சொன்னதா ஒரு வாக்கியத்தை இந்த காணொளி சொல்லுது. ஜீவனுக்கு போற வாசல் இடுக்கமானது, அதாவது குறுகலானது. கேட்டுக்கு போற வாசலும் பெருசா அகலமா இருக்கு.
இது என்ன அர்த்தத்துல?
இது நாம ஒவ்வொருத்தரும் ஒரு முக்கியமான தேர்வு செய்யணும்னு, அந்த தேர்வு நம்மளோட நித்திய எதிர்காலத்தை பாதிக்கும்னு உணர்த்துறதுக்காக சொல்றாங்க. அதாவது சரியான பாதையை தேர்ந்தெடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம், ஆனா தப்பான பாதைக்கு போறது ரொம்ப சுலபங்கிற மாதிரி. எல்லாரும் இயல்பாவே சரியான வழியில போயிட மாட்டாங்கங்கிறது இதோட கருத்து.
அப்போ கடைசியா இந்த காணொளி ஒரு நேரடியான அழைப்பை கொடுக்குது இல்லையா? சும்மா தகவல் மட்டும் சொல்லிட்டு நிக்கல.
ஆமா ஆமா, இது வெறும் கதை சொல்லி முடிக்கிற விஷயம் இல்ல. இது நேரடியா பாக்குறவங்கள, அதாவது உங்களை நோக்கி ஒரு கேள்வியை கேக்குது. இயேசு கிறிஸ்து மூலமா கிடைக்கிற இந்த ரட்சிப்பை ஏத்துக்க போறீங்களா, இல்ல புறக்கணிக்க போறீங்களா? இது முழுக்க முழுக்க ஒரு தனிப்பட்ட முடிவுன்னு வலியுறுத்துது.
சரி.
ஏத்துக்கிட்டா, பாவங்களை அறிக்கை செஞ்சு இயேசுவை நம்புனா மன்னிப்பு கிடைக்கும், ரட்சிக்கப்படுவீங்க, தேவனோட பிள்ளையா மாற முடியும்னு உறுதி அளிக்குது. இதுக்காக ஒரு மாதிரி ஜபத்தையும் கூட கொடுத்திருக்காங்க.
ஓ.
அது மட்டும் இல்ல, இது ஒரே ஒரு தடவை செய்யற விஷயம் இல்ல. தினமும் இயேசுவை பின்பற்றி வாழணும், இந்த நல்ல செய்தியை மத்தவங்களோடையும் பகிர்ந்துக்கணும்னு இது அழைப்பு விடுது. கடைசியா இதுல சொன்ன எல்லா விஷயமும் வேதாகமத்தை அடிப்படையா வச்சுதான் சொல்லப்பட்டிருக்கணும் இந்த காணொளி உறுதிப்படுத்துது.
ஆக இயேசுவோட கதைய ஒரு குறிப்பிட்ட கிறிஸ்துவ பார்வையில ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும், அதாவது படைப்பிலிருந்து இறுதி நியாய தீர்ப்பு வரைக்கும் விரிவாக சொல்லுது. இதோட மையவாதம் என்னன்னா, இயேசு தெய்வீகமானவர், மனுஷங்களோட பாவங்களுக்காக இறந்து உயிரோட எழுந்தவர், அவர்தான் ரட்சிப்புக்கான ஒரே வழி. அவரை நம்புறதா இல்லையாங்கிற முடிவு ஒவ்வொருத்தரோட நித்திய எதிர்காலத்தையும் தீர்மானிக்கும். இதுதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த காணொளியோட படி இயேசுவோட கதைங்கிறது சும்மா ஒரு கடந்த கால வரலாறு மட்டும் இல்ல. அது ஒவ்வொரு தனி மனுஷனோட இன்னைக்கும் நாளைக்கும், ஏன் அவனோட நித்திய எதிர்காலத்துக்கும் நேரடியா சம்பந்தப்பட்டது. விசுவாசம், மனம் திரும்புதல், நித்திய ஜீவன், நித்திய ஆக்கினை, இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் ரொம்ப ஆழமானவை, யோசிக்க வைக்கிறவை. இந்த காணொளியில சொல்ற மாதிரி ஒருத்தரோட நித்தியமான நிலைமை அவர் எடுக்கிற முடிவை பொறுத்ததுங்கிற கருத்து, அது உங்களுக்கு என்ன மாதிரி எண்ணங்களை தூண்டுது? ஒருவேளை இந்த விஷயங்களை பத்தி நீங்களே இன்னும் அதிகமா ஆராய்ஞ்சு பாக்குறதுக்கும் சிந்திக்கிறதுக்கும் இது ஒரு தொடக்க புள்ளியா இருக்கலாம்.
தேவ கிருபையின் ஆசீர்வாதங்களுடன் jasmine grace media.